தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சாதி கட்சிகளோடு கூட்டணி வைக்கும் விஜய். விஜய் அரசியலுக்கு வந்தார், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதுதான் அவருடைய தவறான செயல். தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் கவுண்டர்கள் வாக்குகளை கவர்வதற்காக செங்கோட்டையனை கட்சிக்குள் இழுத்துள்ளார். முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை கட்சிக்குள் கொண்டு வர பார்க்கிறார். அதே போன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை கவர்வதற்காக புதிய தமிழகம் கட்சியுடன் நெருக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. அதே போன்று ஆதி திராவிட சமூகத்து வாக்குகளை பெறுவதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் விஜய் அவர் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் என்று முத்திரை கூட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தடமாறி பயணிக்கிறதோ என்று தொண்டர்கள் யோசிக்க தொடங்கியுள்ளார்கள். தமிழகத்தின் மக்களுடைய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு பதிலாக குறிப்பிட்ட சமூகங்களின் ஆதரவை பெற விஜய் திட்டமிட்டு வருவது தொண்டர்களுக்கு மன வருத்தத்தை தந்துள்ளது. சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்ணப்படுவதாக முத்திரை குத்தப்பட உள்ளது. ஆகவே நடிகர் விஜய் சாதி கட்சிகளோடு கூட்டணி வைக்க திட்டமிட்டிருப்பது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு மன வருத்தத்தை தருகிறது, தமிழக மக்களுக்கு மன வருத்தத்தை தருகிறது. நடிகர் விஜய் சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் செய்ய வேண்டும். சாதி என்பது ஒரு சாக்கடை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சிகரமான முன்னெடுப்புகளை அவர் செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்ணுவது கேவலமான ஒன்று. முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காக ஊழல்வாதிகளான ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை கட்சியில் இணைக்க முயற்சிப்பதும், கவுண்டர் சமூகத்து வாக்குகளை கவர்வதற்காக ஊழல் பெருச்சாலியான செங்கோட்டையனை கட்சிக்குள் கொண்டு வந்திருப்பதும், மேலும் சாதி வெறியர்களோடு கூட்டணி வைக்க முயற்சிப்பதும் ஒரு தவறான செயலாகும். சாதி கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கருணாநிதி சாதி கட்சிகளோடு கூட்டணி வைத்து மண்ணை கவ்வியது போன்றுதான் விஜயும் மண்ணை கவ்வ வேண்டியது வரும். ஆகவே நடிகர் விஜய் அவர்கள் சாதி கட்சிகளோடு கூட்டணி வைப்பதை தவிர்க்க வேண்டும். சாதியை மையப்படுத்தி அரசியல் பண்ணுபவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அவர்களோடு ஒட்ட உறவோ வைத்துக் கொள்ளக்கூடாது.